வாழ்க்கைக்கு முக்கியமான சத்தியம் ஒன்று சொல்ல போறேன். எங்களுக்கு நல்லது நடந்த முக்கிய சம்பவமே.
பிரியமானவர்களே, இந்த காலை நேரத்தில் உங்களை வாழ்த்து நாங்கள் வரவேற்கிறோம். ஆண்டவராகிய தேவன் நல்லவராகவே இருக்கிறார். நல்ல தெய்வம் நம்மோடு கூட இருக்கிறார். அவர் உங்களோடு கூட இருக்கிறார். அவர் என்னோடு கூட இருக்கிறார். நம்ம எல்லாரோடு கூட இருக்கிறார். யாரோடு கூட? தேவனை அறிந்த தேவ பிள்ளைகளோடு கூட இருக்கிறார். ஆகவே அவரை தேடுகிறவர்களோடு அவர் நிச்சயமாக இருக்கிறார். இந்த காலை நேரத்தில் இந்த நாளுக்குரிய தேவைகளோடு நம்மை சந்திப்பதற்கு அவர் ஆயத்தமாக இருக்கிறார். நான் வாசித்து கொண்டு தியானித்து கொண்டிருக்கிற பகுதி என்னவென்றால், எபிரேயர் நிருபத்தில் 10வது அதிகாரத்தில் 25வது வசனத்தில், சிலர் சபை கூடி வருதலை விட்டு விடுகிறது போல நீங்கள் விட்டு விடாதிருங்கள் அப்படின்னு தான் வசனத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. அதைத்தான் நாம் தியானித்து கொண்டிருக்கிறோம். இந்த மாதம் முழுவதும் அதைத்தான் நாம் தியானிப்போம், சரிங்களா? அப்போ இன்றைக்கி நான் என்ன உங்களுக்கு சொல்ல விரும்புகிறேன் என்றால், சபையை விட்டு விடுகிறதுனாலே நமக்கு வர்ற நஷ்டம், சபைக்குள்ளாக போகிறதுனாலே நமக்கு வருகிற லாபம், இதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும், சரிங்களா? இப்போ அது என்னென்னு உங்களுக்கு நான் சொல்கிறேன், நல்லா கவனிங்க. 2 ராஜாக்களின் புஸ்தகம் 19வது அதிகாரம் 1வது வசனத்தில் இப்படி ஒரு நல்ல ஒரு வார்த்தையை நீங்கள் பார்க்கலாம். ராஜாவாகிய எசேக்கியா அதை கேட்ட பொழுது தன் வஸ்திரங்களை கிழித்து ரெட்டுடுத்தி கொண்டு கர்த்தருடைய ஆலயத்திலே பிரவேசித்து அப்படின்னு இந்த வசனத்திலே பார்க்கிறோம். ராஜாவாகிய எசேக்கியா எதை கேட்ட பொழுது அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்களுக்கு நான் அதை விளக்கி சொல்ல வேண்டும் என்று தான் நான் விரும்புகிறேன். நான் நமக்கு அந்தளவுக்கு நமக்கு நேரம் கிடையாது. அதனால் நான் அதை உங்களுக்கு சொல்கிறேன். அசிரியா ராஜா இல்லைங்களா, அசிரியா ராஜாவாகிய சனகெரிப், அசிரியாவுக்கு ராஜா சனகெரிப், சரிங்களா? அவனுடைய கைக்கூலி யாருங்கன்னா ரப்சாக்கே அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு மனிதன், சரிங்களா? அவன் வந்து யூத ஜனங்களை தரக்குறைவாக பேசுகிறான், ரொம்ப தரக்குறைவாக பேசுகிறான். அந்த வார்த்தைகளை கேட்ட யூதர்கள் வந்து யார்கிட்ட ராஜாவாகிய எசேக்கியாவிட்ட வந்து சொல்கிறாங்க, ராஜாவே இப்படின்னா நம்மளை வந்து சனகெரிப்புடைய கைக்கூலியாகிய ரப்சாக்கே வந்து நம்மளை மிரட்டுறான் அப்படின்னு சொல்லி அவர்கிட்ட வந்து சொல்கிறாங்க, இல்லைங்களா? இந்த வார்த்தையை எசேக்கியா ராஜா கேட்ட பொழுது அவரால் தாங்க முடியல. உடனே அரண்மனையில் எவ்வளோ வசதி இருக்கும் இல்லையா, எவ்வளோ வசதி இருக்கும், அதெல்லாம் தூக்கி எறிஞ்சிட்டு அவர் என்ன பண்ணுறாரு நீங்கள் கேட்டிங்கன்னா, 2 ராஜாக்கள் 19வது 1ஆம் வசனம், ராஜாவாகிய எசேக்கியா அதை கேட்ட பொழுது யார் சனகெரிப்புடைய கைக்கூலியாகிய ரப்சாக்கே சொன்ன அந்த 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 அசிங்கமான வார்த்தைகளை கேட்ட பொழுது அவன் அரண்மனையில் இருக்கிறத விட்டுட்டு, நல்ல உணவுகளை சாப்பிட்றதை விட்டுட்டு, மற்ற மனிதர்களை சந்திப்பதிலே அதெல்லாம் ஏற கட்டிட்டு நேராக எங்கே வர்றாரு? தேவாலயத்துக்கு வர்றாரு. தேவாலயத்தில் வந்து அவர் என்ன செய்கிறார் பாருங்க, அந்த வசனத்தை பாருங்க. தன் வஸ்திரங்களை கிழித்து இருட்டுடுத்தி கொண்டு கர்த்தருடைய ஆலயத்திலே பிரவேசித்தார். தேவனுடைய ஆலயத்தில் எதுக்காக வரணும்? ஒரு பெரிய ராஜா தானே, ஏன் வரணும்? வர வேண்டிய அவசியம் கிடையாது, வீட்டிலே இருக்கலாம்ல. ஆனால் தேவனுடைய ஆலயம் அவ்வளோ அவசியம்னு சொல்லி எசேக்கியா அறிந்திருந்தார். அதனால தான் தேவனுடைய ஆலயத்தில் வந்து தன்னுடைய விண்ணப்பத்தை சொல்வதற்காக ஓடி வருகிறார். ஏன்னா ஒரு வார்த்தை, சாதாரண ஒரு ராஜாங்க, அவன் அசிரிய ராஜா ஒன்றும் அப்படி பலம் வாய்ந்த ராஜான்னா சொல்ல முடியாது, சாதாரண ஒரு ராஜா தான். அதுவும் அவன் பேசுறத கூட அப்பெல்லாம் அவனுடைய கைக்கூலியாகிய ரப்சாக்கே வந்து பேசுகிறான். யூதர்களில் பிரபலியமானவர்கள் மத்தியில் இந்த வார்த்தைகளை சொல்லும்போது அவன் என்ன வார்த்தை சொன்னான்னு நான் உங்களுக்கு பின்னாடி சொல்கிறேன். மிக கொடூரமான வார்த்தையை அவன் சொல்கிறான். அப்போ ஆண்டவரை வந்து அவன் ரொம்ப தரக்குறைவாக, ஆண்டவர் எப்படி காப்பாற்றுவார்? எங்கள் ஆண்டவன் சனகெரிப் தான், எங்கள் ஆண்டவனை நீ பணிந்து கொள், எங்கள் ஆண்டவன்ட்ட நீ வா. அவன் சொல்கிறான், ரப்சாக்கே என்ன சொல்கிறான்னு, எங்கள் ஆண்டவன் சனகெரிப், அவனை வந்து நீங்கள் பணிந்து கொள்ள வேண்டாம், அவனுக்கு தான் நீங்கள் கீழ்ப்படியணும் அப்படின்னு சொல்லி உங்கள் ஆண்டவர் எப்படி காப்பாற்றுவார் அப்படின்னு சொல்லி ஒரு மாதிரி பேசுகிறான். இந்த வார்த்தைகளை கேட்ட பொழுது ராஜாவாகிய எசேக்கியா கர்த்தருடைய ஆலயத்திலே பிரவேசித்து தன் வஸ்திரங்களை கிழித்து கொண்டு தேவனுடைய சமூகத்தில் இருட்டுடுத்தி கொண்டு ஜெபிக்கிற ஒரு மனிதனாக காணப்பட்டார். நீங்கள் அந்த வசனத்தை இன்னொரு கொண்டு நான் தெளிவாக வாசிக்கிறேன் பாருங்கள். பாருங்கள், அந்த 19வது அதிகாரத்தில் தான் அவர் சொல்லுகிறார். 14வது வசனத்தை பாருங்கள், என்ன சொல்கிறார் பாருங்க. 2 ராஜாக்கள் 19:14. எசேக்கியா ஸ்தானாதிபதியின் கையில் இருந்த நிருபத்தை வாங்கி வாசித்த பின்பு அவன் கர்த்தருடைய ஆலயத்துக்கு போய் அதை கர்த்தருக்கு முன்பதாக விரித்து. கர்த்தருடைய ஆலயம் எவ்வளவு விசேஷமானது பாருங்க. கர்த்தருடைய ஆலயத்தை அற்பமா என்றவங்களோ, கர்த்தருடைய ஆலயத்தை உதாசீனப்படுத்துறவங்க. எங்க ராஜாங்க, பெரிய ராஜா, ஆமானே கர்த்தருடைய ஆலயத்தில் வந்து அவரை பணிந்து கொள்ளணும்னு சொல்லி எவ்வளோ வாஞ்சியோடு தாகத்தோடு தன்னுடைய பிரச்சனை நீங்கணுங்கிறதுக்காக கர்த்தருடைய ஆலயத்தை தேடுறான். இன்னைக்கு உங்களுக்கு எவ்வளோ பிரச்சனை இருக்குது, எவ்வளோ போராட்டம் இருக்குது, ஆனால் கர்த்தருடைய ஆலயத்தை அலட்சியப்படுத்திட்டு கர்த்தருடைய ஆலயத்தை அற்பமாக நின்று நீங்கள் என்ன பண்ணுற, உங்கள் பிடிவாதத்தினாலே உங்களுடைய ஆசீர்வாதங்களை இழந்து கொண்டிருக்கிறீர்கள். ஆண்டவர் என்ன செஞ்சார் தெரியுமா? தேவனுடைய சமூகத்தில் கர்த்தருடைய ஆலயத்தில் போய் இந்த ராஜா எசேக்கியா ஆண்டவரை நோக்கி அவர் ஜெபம் பண்ணி புலம்பும் போது கர்த்தர் அந்த ஜெபத்தை கேட்கிறவராக இருந்தார். என்ன செஞ்சார் தெரியுமா? நான் உங்களுக்கு சொல்கிறேன், அவ்வளோ ஒரு கொடூரமான வார்த்தைக்கு பதில் கொடுத்தார் தேவன். கர்த்தருடைய ஆலயத்திலே நீங்கள் போய் சிலர் விட்டுறாங்க, கர்த்தருடைய ஆலயத்தை அற்பமாக என்ன, நீங்கள் அப்படி எண்ணாதீங்க. கர்த்தர் உங்களுடைய சத்தத்துக்கு செவி கொடுக்க அவர் வல்லமுள்ள தேவனாக இருக்கிறார். ஆகவே இந்த இந்த காரியத்திலே நீங்கள் கர்த்தருடைய ஆலயத்தை நேசிக்கிற ஒரு தேவ பிள்ளைகளாக நீங்கள் காணப்பட வேண்டும் என்பது என்னுடைய விருப்பமாக இருக்கிறது. நாம் ஜெபிப்போம் கண்களை மூடி. ஆண்டவரே, இந்த நல்ல நாளுக்காக நன்றி. இந்த நாளிலே நம்முடைய பிள்ளைகள் கர்த்தருடைய ஆலயத்தை அசட்டை செய்கிறதை நாங்கள் பார்க்கிறோம். ஆண்டவரே, கர்த்தருடைய ஆலயத்தினுடைய மேன்மையை எசேக்கியா ராஜா உணர்ந்து அறிந்து கர்த்தருடைய ஆலயத்திலே ஆண்டவரே போய் ஜெபிக்க, ஆண்டவரே தன்னுடைய விண்ணப்பத்தை சொல்ல நீர் கொடுத்த கிருபை நினைத்து உமக்கு நன்றி செலுத்துகிறோம். நாங்கள் கர்த்தருடைய ஆலயத்தை விட்டுவிடாதபடி கிருபை தாரும். இதனுடைய தொடர்ச்சியை நாங்கள் தொடர்ந்து பார்க்க நீர் கிருபை தாரும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வேண்டிக் கொள்கிறோம் நல்ல பிதாவே. ஆமென்.